வெள்ளை பூசணிக்காய் வச்சு ஒரு மசாலா மோர் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுதாங்க நம்ம எடுத்துக்கிட்ட வெள்ளை பூசணிக்காவோட அளவு. நடுவில் இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா இதோட தோலெல்லாம் வந்து எடுத்துடுறோம். இந்த மாதிரி நம்ம பூசணிக்காவோட தோலெல்லாம் எடுத்துட்டு இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நீங்கள் மிக்சியில் அடித்து சாறு எடுத்துக்கோங்க. வெறும் மோர் செய்கிறதா இருந்தால் நான் வந்து காசி அல்வா வந்து பண்ணனால அதை வந்து இந்த மாதிரி சீச்சிட்டு இதிலேருந்து ஜூஸ் எடுத்துட்டு மிச்ச சக்கையில் வந்து நான் வந்துட்டு காசி அல்வா பண்ணேன். அந்த ஸ்டெப்பை தான் நான் போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் வெறும் மசாலா மோர் மட்டும் அடிக்கிறதா இருந்தால் குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சியில் அடித்து இருத்திக்கோங்க. நான் வந்து சீச்சிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஜூஸ் எல்லாம் வந்து தனியாக பிழிஞ்சு கலெக்ட் பண்ணிக்கிட்டேன். இந்த மேலே இருக்கிறத வச்சு அல்வா பண்ணிட்டேன். இப்போ இந்த ஜூஸை வச்சு நம்ம எப்படி மசாலா மோர் செய்யலான்னு பார்க்கலாம். மிளகாவோட அளவு பார்த்துக்கோங்க, இதுக்கு மேலே போட்டுறாதீங்க, இதுதான் அளவு. சீரகம் அளவு பார்த்துக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கணும். இஞ்சி ரெண்டு சின்ன துண்டு, மிளகாய் வந்து ரொம்ப கம்மியாக. அடுத்து வந்து கொத்தமல்லி போட்டிருக்கேன். அடுத்து கொஞ்சம் கறிவேப்பிலை இலை போட்டிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சீரகம் போட்டிருக்கேன். உப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நான் வந்து ஒரு சின்ன ஜார் வந்து நல்லா அடிக்குங்க. இது வந்து ஏன்னா கொஞ்சமாக தான் நம்ம எடுத்திருக்கோம் மசாலா, அதனால சின்ன ஜாரில் போட்டு அடிச்சுக்கோங்க. அப்புறம் இதுக்கு மட்டும் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு கா கப் அளவுள்ள மோர் போட்டு மறுபடியும் இதை வந்து நல்லா அரைச்சிருக்கேன் நான், திப்பி இல்லாமல். அதை அரைச்சி தனியாக இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மோர் அடிக்க போகிறேன். இப்போ இதை அடித்து வச்ச மோரை வந்து ஃபஸ்ட்டு வந்து பெரிய மிக்சியில் போட்டுக்கோங்க. இப்போ போட்டுட்டு ஜாரில் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கிட்ட தயிர் போட்டிருக்கேன். நீங்கள் எதில் மோர் அடிக்க போகிறீங்களோ அந்த ஜாரில் சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வெண் வெள்ளை பூசணிக்காவோட ஜூஸு அது வந்து எவ்வளோ வந்ததோ அதையும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ இது மூணையும் போட்டு நான் நல்லா வந்து அடிக்க போகிறேன். அந்த மாதிரி நம்ம ஜாரை போட்டுட்டு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அடித்து எடுத்த மோரை வந்து நம்ம வந்து இருத்தி எடுத்துக்கணும். இதுதான் நம்மளுக்கு அடித்து எடுத்த மோர். இப்போ வந்துட்டு நான் அதை வந்து இருத்திக்க போகிறேன். இந்த மாதிரி ஜல்லடை வச்சு இதை வந்து இருத்திருங்க. நல்லா இருத்திருங்க. இருத்திட்டு அந்த ஜார்லேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி மறுபடியும் இருத்தி ஊற்றுனேன். அதாவது இந்த சக்கையெல்லாம் போகிற மாதிரி நல்லா இருத்திக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதே ஜார்லேயே பார்த்தீங்கன்னா நான் நல்லா ஒரு ஒன்றரை டம்ளர் கிட்ட தண்ணி ஊற்றி அதையும் நல்லா இருத்தி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மோர் வந்து ரெடி ஆயிருச்சு.